Assalamu alaikum va rahmathullahi va barakaatthuhu. Welcome to our channel All is well my dear. Alhamdulillah. நம்ம சேனல் முழுக்க முழுக்க குர்ஆனையும் துவாக்களையும் சூறாவையும் அரபியில் ஓத தெரியாதுங்கிறவங்களுக்காக அமைக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அருமையான துவா. இந்த துவா பற்றி ரசூலா சொல்லும்போது இதை நீங்கள் காலையில் மூணு முறை ஓதுனீங்கன்னா ஈவினிங் வரைக்கும், அதாவது மாலை வரைக்கும் எந்த வித ஆபத்துக்களும் உங்களுக்கு ஏற்படாது. அதே மாதிரி மாலையில் இதை மூன்று முறை ஓதுனீங்க அப்படின்னா காலை வரைக்கும் உங்களுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட துவா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லை, இது ஒவ்வொரு நாளும் காலையிலையும் மாலையிலையும் மூன்று முறை முழுக்க முழுக்க இறைவன் மேலே தவக்கல் வச்சு எந்த ஒரு ஆபத்துக்களும் நம்மளை அண்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த நியத்தோட நீங்கள் நிச்சயமாக அதை ஓதும்போது எந்த ஒரு ஆபத்தும் ரசூலா சொன்ன மாதிரி நமக்கு ஏற்படாது. அப்படிப்பட்ட துவா என்ன அப்படின்னு பார்ப்போமா? பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு ம அஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு ம அஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு ம அஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். யா அல்லாஹ், பூமியிலேயோ வானத்திலேயோ எந்த ஒரு தீங்கும் யாராலையும் செய்ய இயலாது, ஏன்னா நீ எல்லாத்தையும் நன்கு அறிபவனாக இருக்க அப்படின்னு அர்த்தம். இந்த துவாவை ரசூலா சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாள் காலையிலையும் மூன்று முறை, மாலையில் மூன்று முறை அரபியில் அந்த பொருள் உணர்ந்து ஓத தவறாதீங்க. நிச்சயமாக நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து தீமைகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் ரஹ்மான் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. இது போல் பல வீடியோக்களை அரபியில் தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் பார்த்து அதை செயல்படுத்தி அது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக்கிக்கோங்க. Thanks for watching. Subscribe our channel for more learning videos. Assalamu alaikum va rahmathullahi va barakatuhu.